நீங்க நல்லா தெளிவா நீங்க வந்து இருங்க. நீங்க என்ன விவசாயம் பண்றீங்களா?
ஆமாம் சார்.
இப்போ எந்த ஊர் சொன்னீங்க?
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தாலுக்கா இலையூர் கண்டியங்குளம் சார்.
சரி சரி. கிராமம் அந்த இளையூர் கண்டியா கண்டியா
கண்டியங்கொள்ளை கண்டியங்கொள்ளை இலையூர் இலையூர் மேற்கு சார்.
கெண்டியம் குலை.
இலையூர் மேற்கு விஓ கிராமம்.
சரிங்க. ஓ, என்ன கேட்குறாப்புல?
அமௌண்ட்டு பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், நான் ஆர்டிஓட போகணும், அங்கே போகணும் அப்படின்றாப்புல சார்.
எவ்வளோ கேட்குறாரு?
ஒரு பத்து ரூபா இருக்கிறாரு சார்.
பத்து ரூபா ரோஜா பூ மாலைக்கு அவ்வளோ ஆகாதே செலவு. சொல்லுங்க நீங்க அப்படின்னு.
என்ன சார் இது? என்ன சார் இது நத்தம் ரொம்ப இருக்கு.
நீங்க தெளிவா சொல்லுங்க.
சரி சார்.
செத்த உடனே சொல்லுங்க.
சரி சார்.
உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன சொல்றது, அதை நான் நல்ல ஒரு அது பேர் எனக்கு வர மாட்டேங்குது. அந்த மாதிரி நான் வந்து விசுவாசியா இருப்பேன்.
ஆ சரி சார்.
செத்ததும் சொல்லுங்க. இப்போ ரோஜா பூ மாலையோட வர்றேன். அவ்வளோ இது பத்து ரூபாலாம் ரோஜா பூ மாலைக்கெல்லாம் ஆகாது.
ஆமாம்
அதிகபட்சமே ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபா தான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது அது வந்து நாங்கள் போட்டுறோம்னு சொல்லிருங்க.
அதான் உங்கள் சேனல் பார்த்துட்டு நம்பரை பார்த்துட்டேன் சார். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்லது நல்லது நல்லது. பத்தாயிரம்லாம் ஆகாதுன்னு சொல்லிருங்க. நீங்க லஞ்சம்லாம் அவங்க விஓக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை.
ஆ சரி சார்.
எளிமையா சொல்றேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல திங்கட்கிழமை திங்கள் தின கோரிக்கையில கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரே நேரடியா கூப்பிட்டு அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியை கூப்பிட்டு, இவர் பத்திரம் வச்சிருக்காரு, ஏன் பட்டா தர மாட்டேங்கிறீங்க, உடனடியா அவருக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியர் முன்னாடியே ஆளுங்களை கூப்பிட்டு பேசி சொல்லி உங்களுக்கு உத்தரவு கொடுப்பாங்க.
சரி சார். சரி சார். சரி சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
விஓவெல்லாம் நேர்ல போய் பார்க்காதீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஏழைகளுக்கான சில விஓ என்ன அந்த மாதிரி செய்வாங்க.
ம் ஆமாம் சார்.
பெரும்பாலான விஓ வந்து ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் பெரும்பாலும் இலவசமா எதையும் செய்ய மாட்டானுங்க.
சரி சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரியா?
அவங்க பையன் மட்டும் நம்பணும்.
அவனுங்கெல்லாம் மரியாதை கூட கொடுக்க கூடாது நம்ம. ஆனா மரியாதை கொடுக்கணும், நல்ல ஆளுங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமாம் சார். ம் ஆ ஆமாம் சார்.
நல்லா வந்து அந்த பதவியில நேர்மையா இருக்கிறவனுங்களுக்கு கொடுக்கணும்.
சரிங்க சார்.
இவனுங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் நீங்க என்ன பண்றீங்கன்னா விஓட்ட இனிமே போகாதீங்க.
சரிங்க சார்.
அவங்கெல்லாம் இந்த கீழே இருக்கிற ஆஹ் கிராமத்தில் இருக்கிற அதிகாரி,
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதிகாரி கூட கிடையாது, அரசு ஊழியர்.
ஆமாம் சார். சரி சார்.
அதனால நீங்க அவங்கள பார்க்காதீங்க இனிமே.
சரி சார்.
ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி சொல்ற விஓ நம்ம பார்க்கவே கூடாது.
சரி. ஆமாம் சார்.
கலெக்டர் நீங்க திங்கக்கிழமை போய் பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க.
சரி சார். சரி சார். சரி சார்.
சரியா? உங்க பேர் என்னங்கய்யா?
சரிங்க சார். என் பேர் சீனிவாசங்க ஐயா.
என்ன வயசு உங்களுக்கு?
வயசு வந்து ஐம்பத்தி நாலுங்க ஐயா.
ஐம்பத்தி நாலாவது. உங்களை வந்து பணம் கேட்கறான், அலைய விடுறான்னா எவ்வளவு பெரிய ஆஹ் திமிரு பிடிச்சவனா இருப்பான்.
ஆமாம் சார். ஆமாம் சார். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறில் வாங்கினேன் சார், கறியை வாங்கினேன் சார்.
ம்
அது ஒரு பட்டா, இது செல்லாத பட்டா, இதெல்லாம் வேஸ்ட்டு, நான் இடத்த வந்து பார்க்கணும் வரணும், பணம் செலவாகும் அப்படின்னா அது எங்கே வந்தாலும் யார் வந்தாலும் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் சார்.
ம் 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 அவங்களும் அவர் அப்படி சொல்றாரா, யார் வந்தாலும் பட்டா வாங்க முடியாதுன்னு?
ஆ வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் பட்டா தேவையில்ல, நான் கரையை வில்லங்கெல்லாம் வச்சுருக்கேன், யார் வந்து பார்த்துருவாங்க, பார்த்துக்கிறேன் வரட்டும், ஏரியா உள்ள வரட்டும் பார்த்துக்கிறேன்ட்டு நான் அப்படியே வந்துட்டேன் சார்.
ம் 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 அதான் அதான்.
கரையும் பத்திரம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு செலுத்துறேன், வீடு இங்கே செட்டு மூட்டை ஈபி சரி.
இல்ல கிரையம் வந்து கவர்மெண்ட் வந்து கிரையம் பண்ணி கொடுக்கும்போது எப்படி செல்லாம போயிடும்?
ஆமாம் சார்.
இவன் அப்ப மூட்டு சொத்தை வந்து நாம கிரையம் பண்ணிட்டுமா செல்லாம போறதுக்கு?
அது இல்லைங்க சார்.
ஆஹ் அப்புறம் என்ன?
ஆமாம், அதுதான் உங்கள் வீடியோவை பார்த்தேன் சார்.
இவனுங்களுக்கெல்லாம் வந்து பரவாயில்லைங்க, ஒன்றும் தவறு இல்லை.
ம் சரிங்க சார்.
இந்த இந்த பதிவெல்லாம் கூட நம்ம பொதுத்தளத்துல போடணும், அதுதான் நோக்கம்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதெல்லாம் விடக்கூடாது, அதெல்லாம் பாத்துக்கலாம். ரெண்டாவது
அதுக்காக உங்கள்கிட்ட நான் கூட சொல்கிறது இது பண்ணி இலையூர் கிராமம் இது பண்ணி சீனிவாசன் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்கிறதுக்காக சார் உங்கள்கிட்ட இது பண்ணேன்.
நல்லது நல்லது, நான் பதிவு போட்டுருவேன், அதெல்லாம் நீங்க பயப்பட வேணாம்.
ஆ போட்டுருங்க சார்.
அவன் பார்த்துட்டு அவன் வந்து ஃப்ரீயா வாங்கி கொடுக்கணும், உங்களுக்கு ஃப்ரீயா செஞ்சு கொடுக்கணும்.
ஆமாம் சார்.
செஞ்சு கொடுக்கலினாலும் நீங்க கலெக்டரேட்ல கொடுத்துட்டு எனக்கு சொல்லுங்க, நான் தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இலவசமா வாங்கி தரேன்.
ஆ சரி சார். சரி சார், சரி. உங்கள் நேமு சார்?
நன்றி. காந்திவாதி ரமேஷ், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கேன்.
நாமக்கல்லா சார்? நன்றி சார், நன்றி சார்.
ஆமா ஆமா, நீங்க கூப்பிடுங்க, பண்ணித்தரோம்.
சரிங்க சார்.
ஆ அதில் அங்கிருந்தே கூப்பிடணும்.
சரி, நன்றி சார். பாருங்க சார்.
ஆனால் திங்கக்கிழமை போய் மனு கொடுத்துட்டு தான் எனக்கு கூப்பிடணும், ஃபோன் பண்ணணும்.
ஆ திங்கக்கிழமை கொண்டு கொடுத்துட்றேன்.
என்ன சொன்னாங்க ஏதுன்னு சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டு கலெக்டர் அலுவலகத்துக்கு போயிடுங்க, மனு கொடுத்துட்டு எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஈவினிங் பேசுகிறேன், திங்கக்கிழமை மணி பேசுகிறேன்.
நன்றி நன்றிங்க.
ஆ நன்றிங்க, நன்றி.
சரிங்க.
ஆ ஓகே.